ஏ வசிக மருந்தே, எப்படியாவது என் பையன் வயிற்றுக்குள்ளே போய் அவனை எப்படியாவது வசியம் பண்ணி நான் சொல்கிறதெல்லாம் அவன் கேட்கணும். அந்த மாதிரி பண்ணிடு வசிக மருந்தே. உன்னை நம்பித்தான் நான் கொண்டு போகிறேன், அவன் குடிச்சிடணும். வசிக மருந்தே, வசிக மருந்தே. ஐயா ராசா, என் மகனே, நான் பெத்த மகனே, பாயசம் குடிப்ப, குடிச்சிட்டு படு, காலையில் எல்லாம் சரியாயிடும். நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கணும். இந்தப்பா குடிப்பா. ஆ என்ன பாயசமா? இந்த நைட்டில் எவனாவது பாயசம் குடிப்பானா? நீயே குடிச்சிட்டு படுப்போ, பாயசம் வேண்டாம் எனக்கு. இதில் ஒன்றும் இல்லையா, உனக்கு சின்ன வயசுலேருந்து பாயாசம் பிடிக்கும்னு நானே மண்டை வெல்லத்தை கல்லில் போட்டு நல்லா இடித்து சேமியாவை போட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு கலக்கு கலக்கி இந்த பாயாசத்தை செஞ்சுருக்கேன். நீங்கள் எப்படியாவது இதை குடிச்சிருக்கியா என் செல்லம்? என்னதா பேசாமல் போறியா? அடிச்சு கதவுல சொருகி வச்சிருவேன் சொல்லிட்டேன். சும்மா போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்க. இத்தனை நாளும் பாயாசம் கொடுத்தியா? அந்த பாயாசத்தில் என்ன போட்டிருக்க நீ? எதுவும் போட்டிருக்கியா? உன்னையெல்லாம் நம்ப முடியாது, நம்பி குடிக்க முடியாது. நீ குழையாரப்ப பேசாமல் போயிரு, வேண்டாம் பாயாசம் வேண்டாம், கொண்டு போ. ஐயா அடிக்காதையா, அடிக்க வேண்டாம் ஐயா, நானே போயிடுறேன். இந்த பாயாசத்தை காலையிலையாவது குடி, நான் அங்கே வச்சிடுறேன் அடுப்புக்கிட்ட, சரியா? உன்கிட்ட அடி வாங்கி அடி வாங்கி என்னையால் முடியலப்பா, அங்கங்கே இன்னும் வலிச்சுக்கிட்டு இருக்கு. காலையில் குடிச்சிரியா? எப்படியாவது குடிச்சிரு, அப்போ தான் என் கனவு பழிக்கும், இல்லைன்னா பழிக்காதுடா, சரியா? என்ன பாடுபட்டாலும் குடிக்க மாட்டேங்கானே, மிரட்டுறானே. என்ன கிழவன் ரொம்ப பாசத்தை பொழிகிறானே. ஆ இவன் மேலே சந்தேகமாக இருக்கு. எதுக்கும் இவனை ஒரு கண் பார்த்துக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா நம்மளை க்ளோஸ் பண்ணிடுவான். பார்க்குறேன் என்ன நடக்குன்னு.